ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறல் பாராயணத்தில் இருபத்தி ஆறாவது பாடல். முன்னாடியே நம்ம இருபத்தி ஐந்து பாடல்களை பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களை ஆறு முறை நம்ம பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அறுபத்தி நான்கு பாடல்களையும் நம்ம முடிக்கும்போது முருகன் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார். இந்த பாடல் உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும், பண தேவை இல்லை உங்களுக்கு ஜாபில் எந்த மாதிரி தேவையாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வேல்மாறல் பாராயணம் செய்தால் முருகனுடைய வேல், சக்திவேல், வீரவேல், ஞானவேல், வெற்றிவேல் உங்கள் வீட்டுக்கு தானாக வந்து சேரும். ஓம் முருகா போற்றி. ஓம் முருகா. வீடியோ சப்போர்ட் பண்ணுகிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோடி கோடி நன்றிகள். முருகாச்சரணம்.